தங்கம் வெள்ளி எல்லாம் வந்து சாதாரணம். உலகிலேயே அதிக விலை கொண்ட இந்த மரத்தை பற்றி பார்க்கலாமா? என்ன மரம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. தங்கம், வெள்ளி, கச்சா எண்ணெய், வைரம் போன்றவை வந்து நாளுக்கு நாள் விலை உயர்ந்து உச்சம் தொட்டு வருவது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் தங்கம் வெள்ளியை விட ஒரு மரம் அதிக விலை உயர்ந்ததாக இருக்கிறதா? அகர்வுட் எனப்படக்கூடிய இந்த மரத்தை பற்றி நாம பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அக்விலாரியா எனப்படும் ஒரு மர இனத்தில் காணப்படக்கூடிய ஒரு பிசின் மரமான அகர்வுட் உலகின் மிகவும் வந்து விலை உயர்ந்த மரங்கள்ல ஒன்றாக இருக்கிறதா. இந்த வகை மரங்கள் வந்து தெற்காசியாவின் இமயமலை அடிவாரத்தில் இருந்த பப்புவா நியூ கினியாவின் மலைக்காடுகள் மற்றது தென்கிழக்கு ஆசியாவின் பெரும் பகுதி வரை வந்து பல இடங்கள்ல வந்து காணப்படுகிறதா. தனித்துவமான நறுமண வாசனை கொண்ட மரமாகவும் இது இருக்கிறதால வாசனை திரவியங்கள், தூபங்கள் மற்றது மருந்துகள்ல இது வந்து பயன்படுத்தப்படுகிறதா. ஒரு வகை பூஞ்சை தொற்றால் இந்த மரத்துல வந்து ஒரு பிசின் உருவாகிறதாம். இந்த ஒரு அரிய ஒரு செயல்முறை வந்து நிகழ பல ஆண்டு காலம் வந்து ஆகுமென்றதால அதன் நறுமணமும் விலையும் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே வருகிறதா. தங்கம் வெள்ளி தவிர மற்ற எந்த விலை மதிப்பற்ற உலோகத்தையும் விட அகர்வுட் மரத்தின் விலை வந்து ஒரு லட்சம் ரூபாய் வரை விற்கப்படுவதாக கூறப்படுகிறதா. இந்த மரத்தின் அரிதான தன்மை மற்றது சிறப்பு பிசின் இதை வந்து மிகவும் மதிப்பு மிக்கதாக வந்து மாற்றுகிறது. அகர்வுட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா, மலேசியா, தாய்லாந்து மற்றது இந்தோனேசியா போன்ற தென்கிழக்கு ஆசியாவின் காடுகளில் வந்து காணப்படுகிறது. உலகின் மிகவும் விலை உயர்ந்த வாசனை திரவியங்களில் ஒன்றாகத்தான் இந்த அகர்வூட்டில் இருந்து வந்து தயாரிக்கப்படக்கூடிய அவுட் வாசனை திரவியம் இருக்கிறதா. இந்த வாசனை திரவியத்தில் உள்ள மர்மமான மற்றது ஆழமான நறுமணம் இதை மிகவும் வந்து பிரபலமாக்குறதுன்னே சொல்லலாம். அகர்வுட் தூப வழிபாடு மற்றது தியானம் மத நடைமுறைகளில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறதாம். அகர்வுட் மரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயுர்வேத பயன்படுத்துவதோடும் செரிமான பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கவும் இந்த மரம் வந்து பயன்படுத்துறதால இதன் மதிப்பு வந்து மேலும் அதிகரித்திருக்கிறதுனே சொல்லலாம். அகர்வுட்டுக்கான மரங்களின் வந்து தேவை உலகில் அதிகரித்து வர்றதால தான் இதுவே வந்து சட்டவிரோத மரம் வெட்டலுக்கு வந்து வழிவகுத்துள்ளது. இதனால் இந்த மரங்கள் பார்த்தீங்கன்னா அதிகம் வெட்டப்படுவதால் வந்து அழிவின் விளிம்பில் வந்து இருக்கிறதா. அகர்வுட் மரத்தின் விலை உயர்வுக்கு இதுவும் ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.